மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம பார்க்க போற விஷயம் சத்து மாவு ரெண்டாம் பாகங்க, சரிங்களா? இதான் சத்து மாவு. நான் இன்னைக்கு என்ன காட்டணும்னு நினைச்சேன்னா, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, இது சிகப்பரிசின்னு சொல்லக்கூடிய அரிசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை. கோதுமையிலே பார்த்தீங்கன்னா இது சம்பா கோதுமை, சரிங்களா? இதெல்லாம் இயற்கை முறையில் விளைஞ்சது. இதெல்லாம் வந்து இயற்கை முறையில் விளைஞ்சது. நேற்று நைட்டு நேத்தி நேற்று நைட்டு வந்து தண்ணியில் போட்டு, சாரி முந்தா நேற்று நைட்டு தண்ணியில் போட்டு நேற்று காலையில் வந்து எடுத்து ஒரு ஒரு காய்ச்சல் போட்டு வச்சுருக்கேன். இது இன்னும் பத்தாது, இன்னும் காய வைக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து சோளம், கம்பு, தெனை, ராகி, குதிரவாளி, வரகு, சாமை இதெல்லாம் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை இப்போ ஊற வச்சு வச்சுருக்கேன்னா இன்றைக்கி பகல் ஃபுல்லாக இப்படியே இருந்துட்டு நைட் எடுத்து மூட்டை கட்டிடுவேன். மூட்டை கட்டினா இது வந்து மறுநாள் காலையில் வந்து முளைக்க வந்துடும். அதுக்கப்புறம் இதை திருப்பி ஒருத்தர் லைட்டாக அலசிட்டு திருப்பி வந்து காய போட்டு குமிச்சு காய போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுட்டு தண்ணியெல்லாம் வடிஞ்சு போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எடுத்து அதை பரப்பி விட்டு காய வைக்கணுங்க. அதாவது இது வந்து ப்ராசஸ். இது இல்லாமல் இன்னும் நம்ம சுக்கு, ஏலக்காய், பாதாம் இதெல்லாம் சேர்ப்போம், சரிங்களா? இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை ரெண்டுத்தையும் தனித்தனியாக காய வைக்கணும். ஒன்றை வந்து முத நாள் காலையில் காய வச்சு அன்றைக்கி நைட்டு முளை கட்டி அதுக்கப்புறம் மறுநாள் தான் வந்து ஊற வைக்கணும், மறுநாள் தான் காய போடணும். அதுக்கப்புறம் இது வந்து அன்னைக்கு நைட்டு காய வச்சு அன்னைக்கு நைட்டு தண்ணியில் ஊற வச்சு மறுநாள் வந்து எடுத்து காய போட்டுடலாம். இதுதாங்க இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ், சரிங்களா? அதனால் இதுதான் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி தரணும்னு கிடையாது. நீங்கள் தெரிஞ்சவங்க பண்ணிங்க, தெரியாதவங்க என்கிட்ட வந்து வாங்கிங்க. Nine eight six five nine four three four seven four என் நம்பரு. இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதே நம்பர் இதே சமயம் வந்து நம்பரை வந்து நான் கீழேயும் தரேன். நன்றி, வணக்கம்.